நீலாதுங்கஸ்தனகதலி சுப்தியபோக்திய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சதஸ்ரசக்தி மத்யாபயந்தி சோஷிஷ்டாயாம் சிரஜிநிகலிதம் வியாபலாகிருஷ்ய புங்க்தே கோதாதஸ்மை நமைதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்ன வயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பழம் இன்னிசையால் பாடி கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலே சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல வல்வளையாய் நாடினீ வெங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. அடியனுடைய நமஸ்காரங்கள். மதி நிறைந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகளை பாடி வரும் கோதை நாச்சியார் இன்றைய தினம் ஏழாவது நாளாக தோழியரை எழுப்பும் வகையிலே நமக்கு பகவானுடைய லீலைகளையும் ஆயர்குல பெண்களுடைய சிறப்பையும் சொல்லுகிறாள். சென்ற நேற்றைய தினம் புல்லும் சிலம்பினகான் என்றாள். பறவைகள் புறப்பட்டு விட்டன. புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரவம் கட்டுவிட்டது. சங்கத்தினுடைய நான் சங்கநாதம் கேட்கிறது. முனிவர்களும் யோகிகளும் எழுந்து விட்டார்கள். எப்படி எழுக்கிறார்கள்? மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம், அரியங்கிற நாமத்தை சொல்லிக்கொண்டே சத்தமாக சொல்லிக்கொண்டு எழுந்து விட்டார்கள். நீ இன்னும் எந்திருக்கலையான்னு கேட்கிறா. இப்பொழுது இந்த பறவைகள் புறப்பட்ட பறவைகள் தன்னுடைய சிறகை விரித்து கொண்ட பறவைகள், அதில் குறிப்பாக ஆணை சாத்தன்னு ஒரு பறவை, அது என்ன பண்ணாதுன்னா கீசு கீசு கீசுன்னு கத்தின்னு போகிறதான். ஆனால் நாச்சியாருடைய காதிலே எப்படி விழுகிறது என்றால் கேசவா கேசவா என்று அழைப்பது போல இருக்கான். கீசு கீஸ் என்றெங்கும் ஆணை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே. இந்த பேய்ப்பெண்ணேங்கிறது செல்லமாக சொல்கிறான். ஏம்மா பேய்ப்பெண்ணேன்னா கடினமான வார்த்தை இல்லை, அது அழகாக சொல்கிறான். ஏம்மா இப்படி பிழைக்க தெரியாத பொண்ணா இருக்கியே, கீசு கீசுன்னு கத்திக்கொண்டு, கீசு கீசுங்கிறது கேசவனை பின்னால் சொல்லுவான், அடுத்தப்பல வரும்.
கீசு கீசுன்னு சொல்றதா கீச்சு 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 கீச்சுன்னு கத்தி கொண்டு போகக்கூடிய ஆணை சாத்தனுடைய குரலானது நாச்சியாருடைய காதில் கேசவா கேச கேசு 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 கேசவா கேசு கேசுன்னு கேட்கறதான். கீசு கீசு என்று எங்கும் ஆணை சாத்தன் கலந்து, எங்கும் ஆணை சாத்தன், எல்லா இடத்துலையும் சுற்றி ஆணை சாத்தன்கிற பறவைகள் கூட்டம் கூட்டமாக பறக்கிறது. அது கீசு கீசு என்று கத்துகிறது. என்னுடைய காதிலே அது கேசு கேசவா கேசு கேசு என்று சுருக்கமாக கேட்கறது. அவைகள் பேசிக்கொண்டு போகின்றன. எப்படி கலந்து பேசின பேச்சரவம். ஒரு பறவைகள் கூட கூட்டமாக ஒற்றுமையாக கேசவனுடைய நாமத்தை பாடிக்கொண்டு போகும்போது நீ இப்படி தூங்குறியே, இது நியாயமா? கீசு கீசு என்று ஆணை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே. சரி, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேத்து வாசன் அருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. ரொம்ப அழகாக அனுபவிக்கிறார் நாய் நாச்சியார். எப்படின்னு கேட்டால், இருக்கிறது திருவில்லிபுத்தூரில் உள்ள அக்ரகாரம். ஆனால் அவருடைய காதில் எப்படி கேட்கறதுன்னா, அந்த பறவைகளுடைய ஒலியானது கீசு கீசு என்று கத்துவது அவளுடைய காதிலே கேசவா கேசவா என்று கத்துவதாக தெரிகிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய வடபத்திரசாயி கோவிலிலே சங்கம் முழங்குகிறது. சங்கம் முழங்கி பெருமாளுக்கு பூஜையை துவங்க இருக்கிறது. வெள்ளை வீழ்சங்கின் பேரர்வம் கேட்டிலையோ. இது கேட்கலையா? இது அதுதான் கேட்கல. இது யாவது எங்கேயோ கிடக்கிறது, பறவைகள் எங்கேயோ ஆகாயத்தில் பறக்கிறது, அது உனக்கு காது கேட்கல. வீட்டுக்குள்ளே அழகாக தூங்கி கொண்டு இருக்கிறாய். கோயில் கொஞ்சம் தூரத்தில் இருக்கு, அங்கே வெள்ளை விழிசங்கியின் பேரர்வம், அதுவும் கேட்கல. சரி, இதெல்லாம் கேட்காட்டி கூட பரவாயில்ல. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசன் அருங்குல ஆட்சியர். கையில் போட்டிருக்கிற, கழுத்தில் போட்டுக்கொண்டிருக்கிற காசு மாலையும் கையிலே போட்டுக்கொண்டிருக்கிற வளையலும் சத்தம் ஒழிக்க, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசன் அருங்குழல் ஆட்சியர். தன்னுடைய கூந்தலிலே நல்ல நல்ல பூவை சூடிக்கொண்டு அதனால் கூந்தல் நறுங்கு நறுங்குழலாக இருக்கக்கூடிய நறுங்குழல் ஆட்சியர் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. காலம்புற உன்னுடைய தாய்மார்களெல்லாம் தாய் வாச்சியர்களெல்லாம் எழுந்து தயிரை கடைகிறார்கள். பாலை கடைந்து தயிரை கடைந்து அவன் வியாபாரத்துக்காக போவாங்கன்னு வச்சுக்கோமே. தயிர் அரவம் கேட்டிலையோ. இந்த சத்தம் உன் வீட்டுக்குள்ளே இருக்கிற சத்தம் கூட கேட்கலையா உனக்கு? தயிர் அரவம் கேட்டிலையோ. நாயக பெண் பிள்ளாய்.
நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. இந்த ஆட்சியரெல்லாம் தயிர் கடையும் போது கூட நாமாவளி சொல்கிறாளாம். பெருமாளுடைய நாமாவளியை சொல்லி கொண்டு பாடுகிறாளாம். பறவைகள் கத்துறது கீசு கீசுன்னு கத்துக்கிறது, யானை சாத்தன் கலந்து கொண்டு கீசு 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 என்று கத்திக்கொண்டு பறவைகள் யானை சாத்தன்கள் பறக்கிறது. அதனுடைய சத்தம் என்னுடைய காதிலே கேசா கேசு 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 என்று கேசவா என்று கேட்கிறது. ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வெள்ளை விழிசங்கின் பக்கத்தில் கோ பக்கத்தில் இருக்கக்கூடிய வடபத்திரசாயி கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் பெருமாளை எழுப்புறதுக்காக சுப்பிரபாதம் பாடுவதற்காக சங்கம் முழங்குகிறது. வெள்ளை விழிசங்கின் பேரரவம் அது கேட்கலையா? பார்க்கடலில் பையத் துயின்ற பரமன், அவனுடைய வெள்ளத்து அரவில் துயின்ற பரமனுடைய காட்சியை மனதிற்குள்ளே கொண்டு யோகிகளும் முனிவர்களும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம். எந்திருக்கும் போது மெதுவாக இருந்திருக்கிறா. ஹரிங்கிறத அரவமாக சொல்லலாம். எப்படி நாம் எப்படின்னு கேட்டால் இதான் ஞானிகளுக்கும் நமக்கும் வித்தியாசம். நம்ம அரிபரியாக எந்திருந்து பெருமாள் நாமாவளியை மெதுவாக சொல்லுவோம் மனசுக்குள்ள. ஆனால் ஞானிகள் என்ன பண்ணுறான்னா எந்திருக்கும் போது பதவசா இருந்திருக்கிறாளாம், மெல்ல எழுந்து. ஆனால் ஹரிங்கிற நாமத்தை சொல்லும்போது சத்தமாக உலகத்துக்கே கேட்குற மாதிரி சொல்ல, ஹரி என்ற பேரரவம், ஹரிங்கிற நாமாவளியை சத்தமாக சொல்கிறானாம். ஹரி என்ற பேரரவம் அது கேட்கலையா? சரி, இதெல்லாம் கேட்கல. இந்த பெண்களெல்லாம் தன்னுடைய கையிலே இருக்கிற வளையலுடைய சத்தத்தோடு, கழுத்திலே இருக்க போட்டு கொண்டு இருக்கிற காசு மாலையுடைய சத்தத்தோடு தயிர் கடைகிறார்கள். தயிர் கடையும் போது என்ன பண்றா, நாராயணமூர்த்தியினுடைய பேரை சொல்லிக்கொண்டு ஓசைப்படுத்துகிறார்கள் பெருமாளுடைய நாமாவளியை சொல்லி. நாயக பெண்பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. இப்படி அந்த கேசவனுடைய ஏற்கனவே கீசு கீசுங்கிறது காற்றுல கேசவன் வளருதா, இப்போ அதே கேசவனை இப்போ சொல்கிறான், கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. பாடும்போது தயிரை மத்த கடையும் போது நாராயணமூர்த்தியை நினைத்து கொண்டு கேசவனை பற்றி பாடிக்கொண்டே தன்னுடைய கயிறை அந்த தயிர் கடைகிற சத்தம் கேட்டும் நீ தூங்குறியா, கேட்டே கிடத்தியோ. தேசமுடையாய் திரவேலோ ரொம்பாவாய். திறந்து கதவை திறந்துட்டு வா.
தேசமுடையாய் திரவேலோரன் பாய என்று தன்னுடைய தோழியை எழுப்புவதாக ஏழாவது பாசுரம் அமைகிறது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்று உரைத்தாள் வாழியே, உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாழும் திருநெல்லி வயநாடு வாழியே, வன்புது வினகற்கோதே மலர்ப்பதங்கள் வாழியே, வசுதேவ சுகந்தேவம் கம்சசாணூர் அமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய எதுசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதே நம. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ஜ நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. ஆபதாம கர்தாரம் காதாரம் சர்வதம் பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாமிகம். அச்சுதானந்த கோவிந்தா ரமோத்சாதமேஷ்யதா நஷ்யந்தி சகலாரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே சுபாவா கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமான் நாராயணாய சமர்ப்பயாமி. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.